இன்றைக்கான வீடியோவில் விடுகதை பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதாமிடம் இரண்டு உள்ளது, ஆனால் ஏவாளுக்கு ஒன்று மட்டுமே உள்ளது. இதற்கான விடை ஏ எழுத்து. அடுத்த கேள்வி, நான் வாய் இல்லாமல் பேசுகிறேன், காது இல்லாமல் கேட்கிறேன், எனக்கு யாரும் இல்லை, ஆனால் நான் காற்றுடன் உயிர் வாழ்கிறேன். நான் யார்? இதற்கான விடை எதிரொலி. அடுத்த கேள்வி, நான் மூன்று எழுத்து வார்த்தை, இரண்டையைச் சேர்க்கவும் குறைவாக இருக்கும், நான் என்ன வார்த்தை? இதற்கான விடை சில. அடுத்த கேள்வி, நான் ஒரு சுரங்கத்திலிருந்து எடுக்கப்பட்டேன் மற்றும் ஒரு மரப்பெட்டியில் அடைக்கப்பட்டேன். அதிலிருந்து நான் ஒருபோதும் விடுவிக்கப்படவில்லை. ஆனாலும் நான் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நபராலும் பயன்படுத்தப்படுகிறேன். நான் என்ன? இதற்கான விடை பென்சில், ஈயம், கிராக்பெட். அடுத்த கேள்வி, ஒரு வருடத்திற்கு பன்னிரண்டு மாதங்கள் உள்ளன. அவற்றில் ஏழு மாதங்கள் முப்பத்தோரு நாட்கள். எனவே இருபத்தி எட்டு நாட்கள் எத்தனை மாதங்கள்? இதற்கான பதில் பனிரெண்டு மாதங்கள்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க.